விதிமுறைகளுக்கு இரவு பகல் கிடையாது. ஒரு சமயம் பொதுக்கூட்டம் ஒன்றுக்கு சென்று வீடு திரும்பும் போது சென்னை வால்டாக்ஸ் சாலையில் கடைசியில் சென்ட்ரல் நிலையத்தை ஒட்டினாற்போல் காமராஜரின் கார் வலப்புறம் திரும்ப எத்தனித்தது. பேச்சில் ஈடுபட்டிருந்த பெருந்தலைவர், ஏம்பா இப்படி திரும்புற, வழக்கம் போல அந்த பக்கம் போய்விட்டு திரும்பி வாயேன் என்றார் கண்டிப்புடன். கார் உடனே இடதுபுறம் திரும்பி மெமோரியல் ஹால் வரை சென்று சென்ட்ரல் ஆஸ்பத்திரியை ஒட்டினாற்போல் வலப்புறம் திரும்ப வர ஆரம்பித்தது. போக்குவரத்து விதியின்படி அப்படித்தான் வர வேண்டும். ஆனால் காரில் உடனிருந்த ஒருவர் இரவு பத்து மணிக்கு மேல் போக்குவரத்து குறைவு, அதனால் கடைசி வரை போய் திரும்ப வர வேண்டும் என்ற நிர்பந்தம் கிடையாது என்று விளக்கினார். நிர்பந்தம் இல்லை என்பதால் இரவு போய் பழகிவிட்டால் அதே பழக்கம் தானே பகலிலும் வரும். நம் காரே இப்படி முறை தவறி போனால் அதை பார்த்து மற்றவர்களுக்கும் அதிகமாக செய்ய தோன்றாதா என்று கடுமையாக சொன்னார். பெருந்தலைவர் கடவுளை நினைத்து காரியங்கள் செய்தால் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள். அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் காந்திஜியை மனதில் நினைத்து அரசியல் முடிவுகளை எடுத்தால் அது நேர்மையாக இருக்கும் என கூறியுள்ளார். அவரின் கூற்று நாம் நேர்மையாக வாழ்வதற்கு ஏற்ற பாடமாக அமைந்துள்ளது.